இன்னைக்கு வந்து நம்மளுடைய கிங் டிவியோடைய இன்னொரு ஒரு அறிமுகமாக பொன் பாண்டி நிகழ்ச்சி தொகுப்புக்கு ரொம்ப வருடங்களாக வாய்ப்பு கேட்டுக்கிருந்தார். இடையில சிவன் கோயில் அப்போ நேரில் சந்தித்து கேட்டார். சரி, நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கும் அடுத்த சந்ததிக்கும் நிறைய வழிவகை கொடுக்கணும். இப்போ அடுத்து நம்ம கவனம் செலுத்த போகிற சோஷியல் மீடியா ப்ரொமோஷன் அப்படின்றப்ப நிறைய ஆங்கர்ஸ் தேவை. அதனால் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி டிவியில் பேசணும் ஆர்வமும் தன்னம்பிக்கை இருந்தால் போதும், நம்ம வந்து இது பண்ணலாம். பொன் பாண்டி அவர்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நல்லா பேசுவான்னு நம்புகிறேன் நான். ஏன்னா ஜோதிடரும் கூட. அதனால் முதல் இன்டர்வியூ அம்மா அக்காவை எடுக்க போகிறேன். ரைட், வாழ்த்துக்கள் பொன் பாண்டி, என்ஜாய் பண்ணுங்க. All the best.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகாசியிலிருந்து பெயர்கள் ஜோதிடர் பாண்டி. இப்போ வருட வருடம் கோயில் பொங்கல் நடக்கு. அதில் இந்த வருடம் வந்து உங்களுக்கு 2024 வச்சு பார்க்கும்போது பத்திரகாளியம்மன் கோவிலில் பொங்கல் திருவிழா சிவகாசியே கொண்டாடுது அப்படின்னு சொன்னால் ஒரு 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 ஏரியாவே கொண்டாடுது அல்லது ஒரு ஊர் கொண்டாடுது அப்படின்னு சொன்னால் இங்கே நம்ம எடுத்துக்கலாம்.
பாப்பா பேசுறியா?
கிட்டத்தட்ட விருதுநகர் மட்டும் கிடையாது, அதுக்கு சுற்று வட்டார பகுதியிலிருந்து அனைத்து கிராமங்கள்ல இருந்துமே இந்த மக்கள் வந்து இதை கொண்டாடுறாங்க. இப்போ கூட இரவு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 6 மணிக்கு மேலாக இன்னும் வெளியே வராத ஒரு காலத்தில் இப்பயும் பழக்க வழக்கங்களில் நம்ம பாட்டிமார்கள் தாத்தாமார்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க கூட இப்போ வண்டி பிடிச்சி நேரடியாக அந்த கோவிலை வந்து உட்காந்து என்ன நடக்கு ஏது நடக்கு, கிடாவெட்டு நடக்குதா, சாமி தரிசனம் நடக்குதா இப்படிலாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் தான். இதனுடைய கோவிலுடைய கோபுரத்தினுடைய உயரத்தை கேட்டீங்கன்னா 110 அடி. இன்ன வரைக்கும் சரியா அது யாருக்கும் தெரியறதில்லை. சரி, இந்த கோவிலுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியா ஒரு குடும்பத்தை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிறோம். அவங்கள பற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்குது இல்லையா? அவங்க கோவிலுக்கு வர்றதுக்குன்னு சில அமைப்பு இருக்குது. நான் வழிபாடு பண்ணுறதுக்காக வாரேன்னு ஒரு குரூப் இருக்குது. நான் வந்து ஒரு நேற்றுக்கடன் வைத்திருந்தேன், அதை நிறைவேறுச்சுன்னு சொல்லி வர்ற குரூப் ஒன்று இருக்குது. நான் நேற்றுக்கடன் வைக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப் ஒன்று இருக்குது. இதில் இவங்க எந்த ரகம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் சிவகாசி அம்மங்கோயில் பெட்டி.
என்னம்மா அம்மன் கோயில் பட்டி, அது எங்கனக்குள்ள இருக்கு?
இங்கே மாரியம்மன் கோயில் பின்னாடி.
மாரியம்மன் கோயில் பின்னால. சரிம்மா, உங்க கூட யார் யார் வந்திருக்காங்க?
இவங்க மட்டும்தான், கூட பக்கத்து வீட்டுக்காரங்க.
உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க.
ஆமாம்,
ஆமாய்யா.
சரி, நான் கூட அம்மான்னு நினைச்சேன்.
என் வீடு.
சரியா சரி.
பக்கத்து வீட்டுக்காரங்களும் அம்மா தானே இல்லையா?
ஆ சரியா சரி.
உங்க பேருமா?
முனியம்மா.
முனியம்மா. முனி அந்த காலத்து பேர் இல்லையா?
ஆமாம்.
அவ உங்க மாப்பிள்ளை பேருமா?
குருசாமி.
சரி, என்ன வேலை பார்த்தாப்புல நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
வியாபாரம், பூ வியாபாரம்.
பூ வியாபாரம்.
ஆ, நானும் பூ வியாபாரம் தான்.
நீங்கம்மா? பூ வியாபாரம் பார்க்குறீங்க. நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் மகேஷ் ஆஃபீஸில்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க? என்ன என்ன ஆஃபீஸ்?
பத்திரிக்கை.
பத்திரிக்கை.
ஆமாம்,
பத்திரிக்கை ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்களா? அப்போ நாளை பின்ன பத்திரிக்கை வேணா நம்ம கொடுக்கலாம் இல்லையா? இந்த கோவில் பத்திரிக்கை அப்படியா? சரி சரி, சந்தோஷம்.
ஆஃபீஸில் வேலை.
இந்த கோவிலுக்கு நீங்க அதிகமாக வர்றதுக்கு உண்டான ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லையா? அது என்னவா நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அவள் அருள் தான் எல்லாமே.
இல்லை, அது அருள் தான். நீங்க ஒரு
கோரிக்கையை நினைச்சு வந்தோம்னா கண்டிப்பா அவ நிறைவேற்றி கொடுப்பா.
கட்டாயம் கொடுப்பாங்க. இது எதன் மூலமா, எதனால இது இப்படி சொல்றீங்க? அந்த ஒரு கான்ஃபிடண்டா
மாரியாத்தா கோயில்ல போய் அவ என்னுடைய குறைய போய் சொல்லுவேன். அடுத்து இவ எல்லைக்கு வரும்போது அந்த குறைய தீர்த்து வைப்பா.
கட்டாயம் அப்படி உங்களுக்கு தீர்ந்திருக்கா? ஏதாவது ஒரு சம்பவம் ஏதாவது சுட்டி காட்டலாமா?
ஆமா, போன வருஷம் இதே தான் பேட்டி கொடுத்தோம். செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்தோம். போன வருஷம் 10 மணிக்கு. அந்நேரம் வந்து கோயிலுக்கு வர முடியாத சூழ்நிலை. மச்சான் பொண்ணு வந்து குழந்தை பெற்றிருக்கனால வரல. கோபுரத்தினாலும் தரிசனம் பண்ணுவோன்ட்டு நினச்சி வந்தது. ஆனா வர்ற வழியில காட்சி கொடுத்துட்டாங்க. முருகன் முன்னாடியே முக்கிலேயே தரிசனம் பண்ணி அவ்வளோ ஒரு சந்தோஷம். கும்பிட்டுட்டு இங்கே வரையில கோபுரம் தரிசனம் பார்த்துட்டு போவீங்கன்னு அவங்க பேட்டி கேட்டாங்க. அந்த அண்ணன் அவங்க கேட்டதுக்கு நாங்கள் பேசினோம். அதாவது போன வருஷம் வந்து என் பிள்ளைக்கு வேலைக்குன்னு கேட்டிருந்தேன். ஒரு பையன் டிஎம்பியில் வேலை பார்க்குறாப்புல, மூத்த பொண்ணு பையன். ரெண்டாவது பையனுக்காண்டி நான் வேலைக்கு சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு அந்த அண்ணிட்ட சொல்லியிருந்தேன். இந்த வட்டம் அவன் டிஎம்பியில் வெளி வேலை பார்க்குறேன், ரெண்டாவது பையன்.
இதற்கு காரணம் அம்பாள் தான்.
கண்டிப்பா நான் இதை வந்து பேட்டி கொடுப்பேன் கண்டிப்பா அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இந்த வட்டம் கண்டிப்பா அந்த அண்ணைய தேடினேன், கிடைக்கல.
இன்னைக்கு கிடைச்சிட்டாரு.
கண்டிப்பா பேசுறது நல்லா இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும்.
சரி, ஓகே. அது வந்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
குறை ஒண்ணுன்னா ஆறாம் திருவிழாவுக்கு ஆறாம் மண்டாக்குடியில இல்லை இந்த நிகழ்ச்சி, அது ஒரு குறை.
அந்த குறையை நிறைவேற்றணுமோ உணர்த்த சொல்லிங்க.
ஆமா,
அது பார்த்தீங்கன்னா ஒரு இதுலையுமே எங்கேயோ இருந்து கோவிலை தரிசனம் பண்ற பாக்கியத்தை விட எங்கேயோ இருந்து கோபுர தரிசனம் செய்வது சால சிறந்தது, புண்ணியம் அப்படிங்க. அப்ப இவங்க சொல்லும்போது எனக்கு அது ஞாபகம் வந்தது.
அதாவது அவ்வளோ பார்க்க முடியல, அந்த கோபுரத்தினாலும் தரிசனம் பண்ணிட்டு போவோன்ட்டு வந்தது. என் மவனுக்கு நினைச்ச கோரிக்கை இந்த வட்டம் என் பையன், ரெண்டாவது பையன் வெளியில உள்ளேயே வெளியில வேலை பார்க்கேன் டிஎம்பியில. மூத்த பையனும் டிஎம்பியில வேலை பார்க்குறாப்புல உள்ள, இவன் வெளியில வேலை பார்க்குறேன். அம்மாட்ட சொன்னது இதுதான், என் பையனுக்காண்டி கோரிக்கை வச்சிருக்கேன்னு சொன்னது நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா நடக்கும். எந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும் அவன் நிறைவேற்றி கொடுப்பான்.
நீங்க சொல்றதை பார்த்தா நானும் ரெண்டு கோரிக்கை வச்சிடலான்னு பாக்குறேன்.
கண்டிப்பா நடக்கும்.
சரி, ஓகே ஓகே
நினைச்சு கொண்டு சொல்லுங்க. நாங்க அடுத்த வருஷம் நீங்க வந்து பேட்டி கொடுக்கும்போது நீங்க சொல்லுவீங்க.
ஓகே. உங்க குழந்தைங்க பேர் சொல்லவே இல்லைம்மா ஒன்றும் பிள்ளைங்க.
பையன் பேர் முத்துமாணிக்கம்.
சும்மா ஏன்னா அவர் பாப்பார் இல்லையா, என்னம்மா எங்களை மட்டும் விட்டுட்டீங்கன்னு கேட்பேன்.
ஆமா, அசோக். ஒண்ணு சொல்ல பாப்பா
ஓகே ஓகே ஓகே. அம்மா நீங்க உங்க பையன் பேர்
இருக்கட்டும்.
சொல்லுங்க.
என் பேர் முத்துப்பாண்டி, பால்பாண்டி, தங்கப்பாண்டி.
முத்துப்பாண்டி, 3 பேராம்மா?
ரிலீஸ் ஆயிட்டேன்.
ஓ சரி.
இவர் பேர் பொன் பாண்டி.
ஆமா, என் பேர் பொன் பாண்டி. அதனாலதான் அதான் ஒரே பாண்டியா சிங்க் ஆகுறோம். சரி,
இவர் எடுக்கக்கூடிய முதல் இன்டர்வியூ நீங்க தான். நீங்க தங்க.
ஆமா ஆமா ஆமா, எல்லாம் பாண்டியா வருது.
பாண்டியா வச்சு கொஞ்சம் கடத்தலாமையில இருக்காது.
அது என்னமோ உண்மைதாம்மா, அது என்னமோ உண்மைதான்.
அதெல்லாம் சரியாயிரும் எல்லாம்.
நான் முத முத 98 1998 முத முத பேட்டி எடுக்கிறப்ப எனக்கு வந்த டெலிஃபோன்ல முதல் காலர் வந்து பேர் ஆனந்தி, என் பேர் ஆனந்தராஜா. அந்த மாதிரி பொன் பாண்டிக்கு பாண்டியா வந்து கனெக்ட் ஆகுறீங்க.
ஓ, சிங்க் ஆகுதுங்க.
மேலே மதுரையில வந்து நான் முத முத லைவ் பண்ணேன் கிருஷ்ணா டிவியில. மேலே இதை பார்க்குறப்ப அந்த ஞாபகம் வருது.
ஆமா, நம்ம கழிச்சு மதுரைக்கு போகலான்னு தான் பிளான் போட்டிருக்கேன்.
நானும்
ஏதோ ஒன்று ஒத்துழைப்பு வருது இல்லையா?
இருந்தாலும்
சரி, உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்து இந்த அம்பாளுடைய அருளால் உங்களோட குடும்பம் மேலும் மேலும் வளரணும். இந்த கிங் டிவி நீங்கள் பார்க்குறதுக்கு மறந்துடாதீங்க எந்நேரமும்.
மாட்டோம். நாங்கள் எதிர்பார்த்தோம் கிடைக்கும்.
ஆமாம், பக்கத்தில் எல்லார்ட்டையுமே சொல்லுங்க. இது உங்களுக்கு இப்போ நேரடியாக லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் வேணுனாலும் நீங்கள் யூடியூப்ல போட்டு பார்க்கலாம். சரிதானம்மா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி, நாளைக்கு.